நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்துட்டு கார்த்திக்கை வந்து அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த நம்ம கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நான் உங்கள் வீட்டில் வந்து தங்கியிருந்தேன் இல்லையா கல்யாணத்துக்கு முன்னாடி, அப்போது நான் வந்து உங்களை காதலிச்சேன், உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியாதே அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் என்ன காதலிச்சிங்களா, அதாவது சைட் கூட அடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, அப்படியெல்லாம் நான் யாரையும் இது வரைக்கும் காதலிச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போது என்ன காதலிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி தீபா கேட்குறாங்க. முடிஞ்சால் உங்களை லவ் பண்ண வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து சொல்கிறாரு தீபா கிட்ட. அப்படியா, ஓகே, கல்யாணத்துக்குள்ளே உங்களை எப்படியாச்சும் என்கிட்ட லவ்வை சொல்ல வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா வந்து சவால் விடுறாங்க கார்த்திக் கிட்டேயே. என்னடா இது, இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே எந்த சவாலுமே இது எடுபடாது. ஸோ எந்த ஒரு சவாலாக இருந்தாலும் அதை அடித்து நொறுக்குவாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு சவாலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்துட்டு ஆச்சரியத்தோட பார்க்கணும். ஸோ இப்போது நம்ம தீபா சவால் விட்ட மாதிரியே தீபா ஜெயிப்பாங்களா? இன்னொரு பக்கம் நான் தன் பொண்டாட்டி வந்து ஜெயிக்கணும், அப்போது பொண்டாட்டிக்கிட்ட தோக்காதவன் எவன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி தீபா கிட்ட தன்னை விட்டு கொடுப்பாங்களா, லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ இன்னொரு பக்கம் தீபா வந்துட்டு தன்னோட மீனாட்சிக்கிட்டேயும் மைதிலிக்கிட்டேயும் எப்படியாச்சும் அவரை என்னை காதலிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா கேட்குறாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமா தீபாவுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது கார்த்திக் வந்து எதிர வரும்போதெல்லாம் அவங்கள கண்ணடிக்கிறதும் அவங்கள வந்துட்டு வம்பளுக்கிறதும் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க தீபா. இதை பார்த்துட்டு நம்ம ரம்யா பார்த்தீங்கன்னா வயித்தெரிச்சல் படுறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டு சதியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரியா வந்து ஜாமீன் எடுத்துறாங்க நம்ம ரம்யா. இந்த ஒரு விஷயம் கூட நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், இந்த ரம்யாவோட கதை முடிஞ்சது. ரம்யாவோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு எம்மாவை நீயும் கொலை பண்ண பார்த்தியான்னு சொல்லிட்டு கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரம்யா மேலே சந்தேகம் வந்துடும். ஸோ எல்லாருமே கூட்டு களவா நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி கார்த்திக்கு தெரிய வந்துடும். ஸோ நான் வந்து கார்த்திக்கோடைய கல்யாணத்தில் நான் தான் மணப்பெண்ணாக உட்காரணும், அந்த தீபா உட்காரக்கூடாது, கார்த்திக் தான் என் கழுத்தில் தாலி கட்டணும், இதுக்கு மட்டும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணேன்னா நீ இந்த வீட்டோட ரெண்டாவது மருமகளாகிறதுக்கு நான் வந்து உனக்கு உதவி செய்வேன். அந்த மீனாட்சியை எப்படியாவது போட்டு தள்ளிட்டு நான் வந்து அந்த வீட்டுக்கு உன்னை ரெண்டாவது மருமகளாக்கிடுவேன், நீ வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த டீலிங் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கூட்டு சேர்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.